இனி சம்மர் ஹாலிடேஸ் கண்ணு கால் ஜிடி ஹாலிடேஸ்க்கு பண்ணு. G T Holidays, South India's number one travel brand.
யாருக்கு வெற்றி வாய்ப்பு அதிகமாக இருக்கு மத்தியில்?
மோதல் யாருக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா நம்ம பிஜேபிக்கும் காங்கிரஸுக்கும் தான். அவங்க கூட அலையன்ஸுக்கு நிறைய பார்ட்டிஸ் இருக்கிறாங்க. பட் ஆனால் ஆட்சி அமைக்கிறது ஒன்று பிஜேபியா அல்லது காங்கிரஸா அப்படிங்கிறதான் கேள்வி. ஆட்சி அமைக்க வாய்ப்பை ஏற்படுத்தி கூட கிரகம் என்ன அப்படின்னு பார்த்தா சனி பகவான் தான். ஏன்னா அவர் தான் மக்கள் செல்வாக்குங்கிறது சனி பகவான். அடிமட்ட மக்கள் அடிமட்ட மக்கள் வந்து ஆதரவு இருந்தால் தான் ஒருத்தங்க வந்து உயர்ந்த பதவிக்கு அரசியலில் வர முடியும். பிஜேபியை பொறுத்தளவு எடுத்துக்கிட்டோம்னா அதோடைய சின்னம் வந்து தாமரை. தாமரை எதை குறிக்குது அப்படின்னா விருச்சக ராசி அனுச நட்சத்திரத்தை குறிக்குது. காங்கிரஸோட சின்னம் கை. இந்த கை சின்னத்தை குறிக்கக்கூடிய நட்சத்திரம் வந்து அஸ்தம், கன்னியா ராசியில் இருக்குது.
ஓகே,
அப்போ கன்னியிலேருந்து என்னம்னா அப்படி பார்க்கும்போது காங்கிரஸுக்கு ஆறாம் வீடாக வருது, பிஜேபிக்கு நாலாம் வீடு சுகஸ்தானமாக வருது. அப்படி பார்க்கும்போது விஜய் கூட்டி பார்த்தோம்னா பத்து, சூரியனோட நம்பர் தான். அப்போ அரசியலுக்கு ஏற்ற எண் தான். ஆனால் அவருடைய பேர் எடுத்துக்கிட்டீங்க, அதை நம்ம ஷார்ட்டாக கூப்பிடுறது எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா டிவிகே அப்படின்னு வருது. அப்போ இந்த பேர் இவர் கட்சி தொடங்கியிருக்காரு. ஆனால் அந்த பேர் விரயத்தை குறிக்கிறனால சினிமாவில் இவர் சம்பாதித்த தொகையை அரசியலில் விரயம் செய்வார். டிஎம்கே அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா அதோட கூட்டு டிஎம்கே அப்படி கூட்டி பார்த்தோம்னா, ஏன்னா டிஎம்கே டிஎம்கேன்னு தான் எல்லாம் சொல்கிறோம், ஏடிஎம்கேன்னு தான் சொல்கிறோம்.
ஆமாம்,
டிஎம்கே அப்படிங்கிற வரும்போது பத்து வருது. பத்துங்கிறது இந்த ஆறு எட்டு பன்னெண்டு மறைவு ஸ்தானத்துலையும் வரல. பத்து என்பது கர்மஸ்தானம், உபஜயஸ்தானம், வெற்றியை கொடுக்கக்கூடிய வீடு. அப்படிங்கிறப்ப அந்த டிஎம்கே சக்சஸ்ஸு. அதே மாதிரி ஏடிஎம்கே எடுத்துக்கிடுவோம், எம்ஜிஆர் வச்சுருக்கிறாரு. அப்போ இந்த ஏடிஎம்கே கூட்டினோம்னா பதினொன்று வரும். பதினொன்றுங்கிறது லாபம். எம்கே ஸ்டாலின்ங்கிற பேரில் எப்படி போட்டாலும் அந்த சூரியனாதிக்கம் வரல.
ஓகே.
முதல் எழுத்துலேருந்து கடைசி எழுத்து வரை கூட்டி பார்த்தாலும் வரல. ஆனால் அந்த முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் வைக்கும்போது எப்படி உதயநிதி ஸ்டாலின் அவருக்கு ரெண்டு எழுத்துல சூரியனாதிக்கம் வந்துச்சோ அதே மாதிரி இந்த முத்துவேலில் வந்துருச்சு.
உலகெங்கும் வாழக்கூடிய ஆகாயம் தமிழ் நெஞ்சங்களுக்கு கிறிஸ்டியின் அன்பு வணக்கம். இன்று நம்மோடு ஜோதிடர் டாக்டர் அம்பானி இணைந்திருக்கிறார். வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
ஃபஸ்ட்டு எனக்கு தெரிய வேண்டியது, இப்போ தேர்தல் நேரம்.
ஆமாம்.
ஸோ தேர்தல் சம்மந்தமாக இன்றைக்கி வந்துட்டு கட்சி பெயர் அறிவிச்சும் சரி, கட்சியோட வேட்பாளர் அறிவிப்பும் சரி, இப்போ ஒரு கட்சி நீங்கள் சொல்கிற மாதிரி பார்க்கும்போது ஒரு பேரை வச்சே வந்துட்டு அவங்க என்ன பலன், அவங்க வாழ்க்கையில் என்னென்ன பண்ணுவாங்க அப்படின்ற மாதிரி சில விஷயங்கள்லாம் நீங்கள் கணிச்சு சொல்லியிருக்கீங்க.
ம் ம் ஆமாம் ஆமாம்.
இப்போது நம்ம அரசியல் ரீதியாக பார்க்கும்போது வந்துட்டு நிறைய வெளியே சொல்லிட்டு இருக்காங்க. அதாவது அரசியல் விமர்சகர்களும் பேசிட்டு இருக்காங்க, இந்த தொகுதியில் இவ்வளோ இவங்க ஜெயிப்பாங்க, மொத்தமாக வந்து இந்தியாவில் இவங்க ஜெயிப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு.
ம் ம்
யாருக்கு வெற்றி வாய்ப்பு அதிகமாக இருக்குது இந்த தேர்தலை பொறுத்த வரைக்கும் மத்தியில்?
மத்தியில் பொறுத்தளவுக்கு மோதல் யாருக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா நம்ம பிஜேபிக்கும் காங்கிரஸுக்கும் தான். அவங்க கூட அலைன்ஸுக்கு நிறைய பார்ட்டிஸ் இருக்கிறாங்க. பட் ஆனால் ஆட்சி அமைக்கிறது ஒன்று பிஜேபியா அல்லது காங்கிரஸா அப்படிங்கிறதான் கேள்வி. ஆட்சி அமைக்க வாய்ப்பை ஏற்படுத்தி கூட கிரகம் என்ன அப்படின்னு பார்த்தா சனி பகவான் தான். ஏன்னா அவர் தான் மக்கள் செல்வாக்குங்கிறது சனி பகவான். அடிமட்ட மக்கள் அடிமட்ட மக்கள் வந்து ஆதரவு இருந்தால் தான் ஒருத்தங்க வந்து உயர்ந்த பதவிக்கு அரசியலில் வர முடியும். அதே மாதிரி கிரகங்களில் ரெண்டரை வருஷம் ஒரு ராசியில் இருக்கக்கூடிய கிரகம் அவர் தான். குருவெல்லாம் ஒரு வருஷம்தான் இருப்பார், ராகு கேது ஒன்றரை வருஷம்தான் இருக்கும். இப்போ சூரியன்லாம் ஒரு மாதம், செவ்வாய் ஒன்றரை மாதம், இந்த மாதிரி சின்ன சின்ன கிரகங்கள்லாம் இருக்கிறப்ப ரெண்டரை வருஷம் ஒரு ராசியில் இருக்கக்கூடிய கிரகம் வந்து யாருன்னா ஈஸ்வர பகவான் தான், சேட்டன்.
ஓகே
அப்போ பிஜேபியை பொறுத்தளவு எடுத்துக்கிட்டோம்னா அதோடைய சின்னம் வந்து தாமரை. தாமரை எதை குறிக்குது அப்படின்னா விருச்சக ராசி அனுச நட்சத்திரத்தை குறிக்குது. அனுச நட்சத்திரோட சிம்பிளே தாமரை தான். அப்போ அனுசத்திலிருந்து இப்போ சனீஸ்வர பகவான் எங்கே இருக்கிறாருன்னா கும்பராசியில் இருக்கிறார். விருச்சகத்திலிருந்து என்னன்னா விருச்சகம், தனுசு, மகரம், கும்பம், நாலு. நாலாம் வீடு நாலு என்பது சுகஸ்தானம். அப்போ பிஜேபிக்கு சுகஸ்தானத்தில் இருக்கிறாரு. அப்போ காங்கிரஸுக்கு எந்த இடத்துல இருக்குது அப்படின்னு பார்ப்போம்னா காங்கிரஸோட சின்னம் கை. இந்த கை சின்னத்தை குறிக்கக்கூடிய நட்சத்திரம் வந்து அஸ்தம், கன்னியா ராசியில் இருக்குது.
ஓகே
அப்போ கன்னியிலிருந்து என்னம்னா கன்னி, துலாம், விருச்சி, தனுசு, மகரம், கும்பம், ஆறாம் வீடாக வருது. ஜோதிடத்தில் ஆறு எட்டு பன்னெண்டு மறைவு ஸ்தானம்னு சொல்லுவோம். மறைவு ஸ்தானம் அந்த வீடுகள் வந்து ரொம்ப மோசமான வீடுகள் அப்படிலாம் சொல்லுவோம். அப்படி பார்க்கும்போது காங்கிரஸுக்கு ஆறாம் வீடாக வருது, பிஜேபிக்கு நாலாம் வீடு சுகஸ்தானமாக வருது. அப்படி பார்க்கும்போது என்னோட பார்வையில், என்னோட கண்ணோட்டத்தில், ஏன்னா என்னோட சிற்றறிவுக்கு எட்டிய வகையில் சொல்கிறேன், பிஜேபிக்கு வாய்ப்புகள் இருக்குது சார் ஆட்சி அமைக்க.
ஆட்சி அமைக்க வாய்ப்புகள் இருக்குது.
கண்டிப்பாக.
நரேந்திர மோடியை பொறுத்த வரைக்கும் முதல் வாட்டி பிரதமர், அடுத்து தொடர்ந்து பிரதமர், இப்போ வந்து மூணாவது வாட்டி நீங்கள் சொல்கிற வச்சு பார்க்கும் மூணாவது வாட்டி அவர் தான் பிரதமர் அப்படின்னு. அவர் ஜாதகத்தில் அப்படி என்ன ராசி இருக்கு?
அவர் இணைந்திருக்க கட்சியோட சின்னம் தான் அவருடைய ஜென்ம நட்சத்திரம் அப்படிங்கிறாங்க சார்.
ஓகே.
பெரும்பாலும் செலிபிரிட்டிக்கு வந்து உண்மையான ஜாதகங்கள் வந்து அவங்களுடைய நெருங்கிய அஸ்ட்ராலஜர்ஸ் தான் வச்சுருப்பாங்க. ஆன்லைனில் நம்ம பார்க்குறதோ அது வந்து ஒரிஜினலாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு கிடையாது. எனக்கு தெரிந்த வரைக்கும் அவர் முழுமையான ஜாதகம் பார்த்தது கிடையாது. மோடி வந்து அவர்கள் அனுச நட்சத்திரத்தில் பிறந்தவரும்பாங்க. அப்போ அதுக்கு உண்டான தாமரை சின்னம் இப்போ ஒரு ஜென்ம நட்சத்திரத்துக்கு தாமரை கோயின்சைடாக இருக்கிறனால அது அவருக்கு ஒரு வெற்றி வாய்ப்பு கொடுத்துக்கிட்டு இருக்கு.
அப்படியே கொஞ்சம் தமிழ்நாட்டுக்கு வந்தோம்னா, இப்போ வந்து விஜய் அவர்கள் கட்சி ஆரம்பிச்சிருக்காரு. இப்போது கண்டிப்பாக வந்து கேரளாவில் போகிறாரு.
கண்டிப்பாக
இப்போ அவர் அவருக்கு ஒரு கூட்டம் கூடுது பயங்கரமாக வந்து இப்போ இப்போ பேசு பொருளாகவே மாறிட்டார்.
கண்டிப்பாக. ம்
தளபதி விஜய் தான் அடுத்து வந்து ஒரு பெரிய ஒரு மாற்றத்தை கொண்டு போக போகிறாரு அப்படின்ற மாதிரி.
ஆமாம் ஆமாம். சரி சரி.
அந்த கட்சியோட பெயர் பார்த்தீங்கன்னா தமிழக வெற்றி கழகம் அப்படின்னு வச்சுருந்தாங்க. அதில் இக்கு சேர்க்கலன்னு ஒரு பிரச்சனை வந்துச்சு. இப்போ இக்கும் சேர்த்தாங்க.
ஓகே.
இப்போ நீங்கள் வந்து இப்போ நேமாலஜி பார்க்குறீங்க, நியூமராலஜி பார்க்குறீங்க அப்படின்னும் போது அந்த பெயருக்கும் விஜய்க்கும் நல்ல ராசி இருக்குமா, வாய்ப்பு இருக்கா அவருக்கு?
ம் இப்போ என்னோட கான்செப்டில் வந்து முடி முடி எண் அப்படின்னு ஒரு கான்செப்ட் சொல்லியிருக்கிறேன். அதாவது பேரோட முதல் எழுத்து பார்க்கணும். விஜய்ங்கிறது வி, முதல் எழுத்து வந்து ஆறு.
இல்லை, அவர் பேர் ஜோசப் விஜய் தானே?
ஜோசப் விஜய் தான் அவருடைய ஒரிஜினல் நேம். இருந்தாலும் மக்கள் வைப்ரேஷன் ஏதோ அதுதான் நமக்கு பலன் கொடுக்கும்.
ஓ, அதிகமாக கூப்பிட்றது விஜய்ன்னு கூப்பிட்றாங்க.
அதிகமாக கூப்பிடுற பேர் தான் நமக்கு பலன் கொடுக்கும்.
ஓகே.
ம் அப்படிங்க பார்க்கும்போது வி தான் விஜய் அப்படிங்கிறப்ப வி வந்து சிக்ஸு. அடுத்து தமிழக வெற்றி கழகமாக ம் அது டி வந்து நாலு.
ஆமாம்.
அப்போ ஆறு வி விக்கு டி வந்து நாலு, ஆறு நாலு பத்து, கூட்டி வர்ற எண் ஒன்று, சூரியன் தான். அப்போ அந்த பேர் வந்து அவருக்கு புகழை கொடுக்கும். சூரியன் என்பது புகழ், வெளிச்சம், வெளிச்சத்தை கண்டிப்பாக கொடுக்கும். இன்னொன்று, விஜய் அரசியலுக்கு ஏற்ற நபரா அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா அவருடைய பேர் நீங்களே சொல்லிட்டீங்க ஜோசப் விஜய்னு. ஆனால் வைப்ரேஷன் நேம் வந்து விஜய்ங்கிறனால விஜய் கூட்டி பார்த்தோம்னா பத்து, சூரியனோட நம்பர் தான். அப்போ அரசியலுக்கு ஏற்ற எண் தான், சூரியன் தான் அரசியல். அப்போ அதே போல் அவர் பேரில் வந்து விங்கிற ஒரு எழுத்து தான் ஆறாம் நம்பர், I J A Y, நாலு எழுத்து சூரியனோட எழுத்து தான் இருக்குது திரும்ப திரும்ப திரும்ப. அதனால தான் அந்த வெளிச்சம் புகழ் எல்லாமே இளைய தளபதினு இருந்தவர் இப்போ தளபதி ஆகியிருக்கிறார். ஆனால் அவருடைய பேர் எடுத்துக்கிட்டீங்க, அதை நம்ம ஷார்ட்டாக கூப்பிடுறது எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா டிவிகே அப்படின்னு வருது. டிவிகே அப்படின்னு பார்த்தோம்னா டிவிகே, டி வந்து நாலு, வி வந்து ஆறு, கே வந்து ரெண்டு, மொத்தமாக கூட்டி பார்த்தா பன்னெண்டு வருது. இந்த பன்னெண்டாம் என்கிறது நியூமராலஜியில் இன்னொரு ஃபார்மேட் என்ன அப்படின்னா, ஒரு பேர் என்ன பேர் வச்சுருக்காங்களோ அதை பன்னெண்டால் வகுத்து, ஏன்னா பன்னெண்டு ராசி கட்டம், அப்போ பன்னெண்டால் வகுத்து மீதி இருக்கக்கூடிய நம்பர், மீதி நம்பர் என்ன நம்பரோ அதுக்கு உண்டான ராசி அப்படின்னு சொல்லுவோம். இப்போ அஞ்சுனா சிம்மம், ஒம்போதுனா தனுசு, பதினொன்றுனா கும்பம், இந்த மாதிரி வரும். அப்படி பார்க்கும்போது இந்த டிவிகே அப்படின்னு பார்த்தா அது பன்னெண்டு வருது. பனிரெண்டு என்பது விரயஸ்தானம். அப்போ இந்த பேர் இவர் கட்சி தொடங்கியிருக்காரு, ஆனால் அந்த பேர் விரயத்தை குறிக்கிறனால சினிமாவில் இவர் சம்பாதித்த தொகையை அரசியலில் விரயம் செய்வார்.
ஆனால் ஜெயிக்கிறதுக்கு அந்த மாதிரி போட்டி போடுறதுக்கு வாய்ப்பு இல்லை அப்படின்றீங்க.
கட்சி பேர் வந்து அவருக்கு ஒத்துழைக்கலை ஒத்துழைக்கலை.
ஒத்துழைக்கலை.
இப்போ டிஎம்கே அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா அதோட கூட்டு டிஎம்கே அப்படி கூட்டி பார்த்தோம்னா, ஏன்னா டிஎம்கே டிஎம்கேன்னு எல்லாம் சொல்கிறோம், ஏடிஎம்கேன்னு தான் சொல்கிறோம்.
ஆமாம்.
டிஎம்கே அப்படிங்கிற வரும்போது பத்து வருது. பத்துங்கிறது இந்த ஆறு எட்டு பன்னெண்டு மறைவு ஸ்தானத்துலையும் வரல. பத்து என்பது கர்மஸ்தானம், உபஜயஸ்தானம், வெற்றியை கொடுக்கக்கூடிய வீடு. அப்படிங்கிறப்ப அந்த டிஎம்கே சக்சஸ்ஸு. அதே மாதிரி ஏடிஎம்கே எடுத்துக்கிடுவோம், எம்ஜிஆர் வச்சிருக்கிறாரு. அப்போ அந்த ஏடிஎம்கே கூட்டினோம்னா பதினொன்று வரும். பதினொன்றுங்கிறது லாபம், பத்தை விட பதினொன்று
எம்ஜிஆர் பேர் வச்சிருக்காரு ஏடிஎம்கேன்னு. Okay Okay
ADMK. அப்போ டிஎம்கே விட ஏடிஎம்கே வந்து பதினொன்று, இது பத்து தான், அது பதினொன்று, ரெண்டுமே உபஜயஸ்தானம், வெற்றி ஸ்தானம் தான். அதே மாதிரி ஏஐஏடிஎம்கே அப்படின்னு பார்த்தாலும் பதிமூணு வரும். பதிமூணு வரும்போது அந்த பன்னெண்டுலேருந்து கழிச்சிங்கன்னா மீதி ஒன்று, ஒன்றுங்கிறது லக்னம், பெர்சனாலிட்டி தான். அப்படிங்கிறப்ப அதே மாதிரி பிஜேபி மூணையும் கூட்டி பார்த்தோம் அப்படின்னா பதினொன்று, லாபம் தான் வரும். அதே மாதிரி பிஎஸ்பி பகுஜன் சமாஜ் பார்ட்டின்னு எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா அது வந்து பதிமூணு, பதிமூணு பன்னெண்டுக்கு மேலே வந்துருச்சு, கழித்து பார்த்தா மீதி ஒன்று வரும். இந்த மாதிரி ஆறு எட்டு பன்னெண்டு வராமல் வரக்கூடிய பெயர் சிறப்பு. ஆனால் இவருக்கு பன்னெண்டு வந்திருக்கு.
ஓகே.
எம்ஜிஆருக்கு ஏடிஎம்கேல ஒரு அந்த ப்ரோனாலஜி அப்படின்னு சொல்லுவோம், எழுத்துக்களோட காம்பினேஷனில் வந்து நமக்கு எப்படி பாசிட்டிவ் வைப்ரேஷன் வருது, நெகட்டிவ் வைப்ரேஷன் வருதுன்னு. எம்ஜிஆரோட ஏடிஎம்கே பார்த்தீங்கன்னா மொதல் ரெண்டு எழுத்து வந்து ஏடின்னு வரும். ஆடு, ஆடுனாலே அடிஷனல் தான், கூட்டுறது, ஒரு ப்ளஸ் ஆனது அடிஷன். இப்போ அடிஷன் சப்ட்ராக்ஷன் சொல்லுவோம்.
ஆமாமா.
அடிஷன்னாலே கூட்டல், கூடுதல் தான். அப்போ எதுவுமே அவருக்கு ஏடிஎம்கே ஏடிஎம்கே ஏடு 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 அந்த ஆடு அந்த இது வந்து எல்லாம் கூடும். இவர் இதில் டிவிகேன்னு வர்றதுல வந்து என்ன ஒரு நெகட்டிவ் வைப்ரேஷன் இருக்குன்னா விகேன்னு வருது. அந்த விகே அப்படின்னு வந்துட்டாலே அது வீக்கு தான். விகே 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 அந்த விகே விகேன்னு பண்ணும்போதே வீக்கு வீக்கு வீக்குன்னு வரும். இன்னொரு உதாரணம் கூட சொல்லலாம் இதுக்கு. நம்ம மறைந்த நம்ம முதல்வர் அவங்க தோழி சசிகலா அவங்க வந்து விகே சசிகலான்னு தான் சைன் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன், ஒரு ஞாபகம், பார்த்த ஞாபகம்.
ஓகே.
அந்த விகே விகே நம்ம பண்ணும்போது அதை நம்மளை வீக்காக்கிட்டு தான் போகும். அப்படிங்கிறப்ப இந்த டிவிகே அப்படின்னு வச்சாலே அது பன்னெண்டு தான். சினிமாவில் அவர் கிங்கு தான் விஜய், நல்லா ஏர்ன் பண்ணக்கூடியவர் தான். அந்த ஏர்ன் பண்ண அமௌண்ட்டை பூரா அரசியலில் அவர் விரயமாக்கக்கூடிய வாய்ப்புகள் தான் இருக்குது.
ஓகே. இப்போ நீங்கள் சொல்கிறத வச்சு பார்க்கும்போது ஒருவேளை பேரை வச்சுட்டாங்க அப்படின்னும் போது நம்ம அடைமொழி வச்சு யூஸ் பண்ணிக்கலாம் போல. அம்மா, சின்னம்மா, தளபதி, இப்போ இப்போ மு க ஸ்டாலின் வரைக்கும் எடுத்துக்கலாம்னு நினைக்கிறேன்.
ம் ம் ஆமாம் ஆமாம்.
இப்போது நீங்கள் சொல்கிறத வச்சு பார்க்கும்போது இப்போ ஒரு டிவி கேக்கு ஒன்று சொன்னீங்க.
ம்
இதே மாதிரி மு க ஸ்டாலினுக்கு ஒன்று சொன்னாங்க, அவர் வந்து முதலமைச்சரே ஆக மாட்டார், அவருக்கு ராசியில் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு இப்போ ஆயிட்டாரு. இதை எப்படி எடுத்துக்கிறது? ஏன்னா ஜோசியக்காரங்க சொல்கிறது ஓகே, அரசியலில் நடக்குது, சில விஷயங்கள் பண்ணுறாங்க, எல்லாம் ஓகே.
ம் ஏ
பட் மு க ஸ்டாலினுக்கு அந்த வாய்ப்பே கிடையாதுன்னு சொன்னாங்க. இன்னைக்கு அவர் முதல்வராக இருக்காரு, நீடிச்சிட்டு இருக்காரு.
ம் ஆமாம்.
ஸோ இதை எப்படி பார்க்கறது?
ரொம்ப அருமையான கேள்வி கேட்டிருக்கீங்க சார். நம்ம தமிழக முதல்வர் எப்படி சிஎம் ஆனார் அப்படின்ட்டு. ஜாதக ரீதியாக சூரியன் எந்த நிலைமையில இருந்தாலும் சரி, பேருள்ள முதல் எழுத்தோ இல்லை முதல் ரெண்டு எழுத்தோ இல்லை முதல் மூணு எழுத்து இந்த மாதிரி வரிசையாக கூட்டிகிட்டு போகிறப்ப சூரியன் ஆதிக்கம் வந்துருச்சு அப்படின்னாலே அவங்க வந்து ஈஸியாக வந்துடுவாங்க. இப்போ எம்ஜி ராமச்சந்திரன் எடுத்தோம் அப்படின்னா எம்ஜி ஏழு வரும், ஆறு ஏ மூணு, ஏழு மூணு பத்து வந்துடுவார். அதே மாதிரி கருணாநிதி ஐயாவும் அப்படிதான். எம் கருணாநிதி எம்னு போட்டோம்னா அந்த மொத்தமாக ரொம்ப முப்பத்தி ஏழு வரும். அப்போ சூரியன் ஆதிக்கம் வந்துடும். அப்போ இவர் சிஎம் ஆவார் மாட்டார் அப்படின்னு பல விதமான பேர் நீங்கள் சொன்ன மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. ஆனால் நம்முடைய முதல்வர் ஐயா அவர்கள் பதவி பிரமாணம் எடுக்கும் போது தான் நான் கவனித்தேன், அவருடைய பேர் என்ன சொன்னார் சார்?
முத்துவேல் கருணாநிதி, கருணாநிதி ஸ்டாலின்.
முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அப்படின்னாரு. அப்படி அவர் சொல்லும்போது அவருடைய பேர் முதல் ரெண்டு எழுத்து எம்யூ கூட்டிட்டோம் அப்படின்னா எம் வந்து நாலு, யூ வந்து ஆறு, நாலு ஆறு ஒன்று, சூரியநாதிக்கம் ஆட்டோமேட்டிக்காக வந்துருச்சு பத்து.
ஆறு நாலு ஆறு பத்து, பத்தில் ஒன்று வந்துருச்சு.
அவர் எப்போ தன்னுடைய பேரை முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் நினைச்சாரோ, எம் கே ஸ்டாலின்ங்கிற பேரில் எப்படி போட்டாலும் அந்த சூரியநாதிக்கம் வரல.
ஓகே.
முதல் எழுத்துலேருந்து கடைசி எழுத்து வரை கூட்டி பார்த்தாலும் வரல. ஆனால் அந்த முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் வைக்கும்போது எப்படி உதயநிதி ஸ்டாலின் அவருக்கு ரெண்டு எழுத்துல சூரியநாதிக்கம் வந்துச்சோ அதே மாதிரி இந்த முத்துவேலில் வந்துருச்சு.
அப்போ இந்த பேர் மாற்றினதுனால அவருக்கு இப்போ அந்த இது மாறிடுச்சு அப்படின்றீங்களா?
ஆமாம், கண்டிப்பாக சூரியநாதிக்கம் வந்துடுதுல்ல.
ஓகே.
ஏதாவது ஒரு ஸ்பெஷல் இருக்கா? ஏதாவது ஒரு ஒரு பேரை வச்சு ஸ்பெஷலாக இருப்பாங்க அப்படின்ற மாதிரி ஏதாவது இருக்கா? இந்த லெட்டர்ஸ் வந்து உங்கள் பேரில் இருந்தால் நீங்கள் ஸ்பெஷல் அப்படின்ற மாதிரி.
இருக்குது சார். அதாவது ஒருத்தங்க பேரில் ஏஆர்ஏஜே இந்த எழுத்துக்கள் அடுத்தடுத்த எழுத்தாக சேர்ந்து வரணும். ஏஆர் வரணும் அல்லது ஏஜே வரணும்.
ஏஆர்ஏஜே.
ஆமாம். இப்போ உதாரணத்துக்கு அஜித் குமார் எடுத்துக்கோங்க, ஏஜே முதல்ல வருது, அடுத்து குமாரில் கடைசியில் ஏஆர் வருது.
ஓகே, ரஜினி. ஆ,
அதே மாதிரி நம்முடைய காமராஜர், காமராஜர் பொறுத்தளவுக்கு எந்த கட்சிக்காரங்கனாலும் காமராஜர் ஆட்சி கொண்டு வருவோங்கிறாங்க. டிஎம்கே ஆகட்டும், ஏடிஎம்கே ஆகட்டும், பிஜேபி ஆகட்டும், காங்கிரஸ் ஆகட்டும், அத்தனை கட்சிக்காரர்களுக்கும் ஒரு சொந்தமான பொதுவானவராக திகழ்கிறவர் கர்ம வீரர் பெருந்தலைவர் காமராஜர்.
காமராஜர்.
அவருடைய பேரில் பார்த்தீங்கன்னா அந்த கேஏஎம்ஏ ஆர்ஏஜே வரும், ஏஜேவும் வரும், ஏஆரும் வரும். அந்த மாதிரி பேரில் ஏஆர் வந்தாலோ இல்லை ஏஜே வந்தாலோ இல்லை ஏஆர் ஏஜே ரெண்டு சேர்ந்து வந்தாலோ எப்படி வந்தாலும் சரி, அது வந்து அவங்களுக்கு நல்ல வைப்ரேஷன் கொடுக்கும். ம் இப்போ ரஜினிகாந்த் பேர் எடுத்தாலும் அதில் ஆர்ஏஜே அந்த ஏஜே தான் வரும்.
இப்போ இருக்கக்கூடிய பேர்களில். ஓகே
நிறைய சச்சின் டெண்டுல்கர், சிதம்பரம், பி சிதம்பரம், நிறைய உதாரணங்கள் பார்க்கலாம் நம்ம.
ஓகே, கண்டிப்பாக சார், நிறைய விஷயங்கள் ரொம்ப தெளிவாக எடுத்து சொன்னீங்க. நேயர்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். உங்கள் நேரத்துக்கு ரொம்ப நன்றி சார்.
வணக்கம் சார்.
இனி சம்மர் ஹாலிடேஸ் கண்ணு கால் ஜிடி ஹாலிடேஸ்க்கு பண்ணு. G T Holidays, South India's number one travel brand.